வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, ஒரு நிமிஷம் நில்லுப்பா, உன்கிட்ட சில விஷயங்களை கேட்கணும்.
என்னக்கா சொல்லுங்க, என்ன விஷயம்?
தம்பி, நாங்க குழுவாட்டு சேர்ந்து ஒரு இருபது பேர் சேர்ந்து ஒரு குழு ஆரம்பிச்சோம்.
அது நல்ல விஷயம் தானேக்கா.
நல்ல விஷயம்தான் தம்பி. நிறைய பேர் அதுல சுய வேலைவாய்ப்பு ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சில பல பயிற்சிகள் யாராவது கொடுத்தாங்கன்னா அவங்க வீட்டுல இருந்துகிட்டே வீட்டையும் கவனிச்சுட்டு ஏதாவது வேலைகள் செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படி உனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு பெண்கள் இருக்காங்களாப்பா? குழுவுக்கு வந்தே அவங்க வந்து சில பல பயிற்சிகளை கொடுத்து அவங்கள ஒரு ஊக்குவிப்பு முறையில அவங்களுக்கு சில ஆலோசனைகள் கொடுப்பாங்களா?
ஏக்கா இந்த விஷயம் தானாக்கா எனக்கு ரெண்டு மூணு பேரை தெரியும் அக்கா. அதுலேயும் குறிப்பான்னு சொல்லிட்டோம் ஒரு விவசாயி இருக்காங்கக்கா. அவங்க வந்து இந்த வேளாண்மை துறை சார்பாகன்னு பார்க்கும்போது விவசாயிகளுக்கு வந்து நிறைய பயிற்சிகள் கொடுத்து இன்னைக்கு அந்த தோட்டத்தை போய் பார்த்து அவங்களே நல்லா ஊக்கப்படுத்தியிருக்காங்கக்கா.
ஏ தம்பி, அவங்க பெண் விவசாயியாப்பா?
ஆமாக்கா, பெண் விவசாயி.
அப்போ எங்க குழுவுக்கு அவங்க கண்டிப்பா ஆலோசனை வழங்க வரணும்ப்பா. சரி, அவங்கள நான் நேர்ல சந்திச்சு அவங்க கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசலாம்னா என்னப்பா செய்யணும்?
ஏக்கா முதல்ல வந்து இன்னைக்கு இரவு நம்முடைய கிசான்வாணி நிகழ்ச்சியில அவங்களுடைய அனுபவத்தை பத்தி இன்னைக்கு பேசுறாங்கக்கா.
தம்பி, நல்லதா போச்சு. இன்னைக்கு குழு மெம்பர் இருபது பேரையும் இந்த நிகழ்ச்சியை முதல்ல கேட்க சொல்றேன். அப்பவே அவங்களுக்கு சில பல ஆலோசனைகள் கிடைக்கும். இதையும் தாண்டி அவங்களுக்கு ஆலோசனைகள் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நேர்ல அவங்கள போய் சந்திக்கலாம். இல்லைன்னா அவங்கள இங்க வர சொல்லி கூட ஆலோசனை கேட்கலாம்லப்பா. சரி, நீ ஒரு பெண் விவசாயின்னு சொன்ன, ஆனா அவங்க பேரை சொல்லாம விட்டுட்டியப்பா.
ஏக்கா அவங்க வந்து விழுந்தேம்பலத்தை சார்ந்த ஜே மார்கரெட் அவங்க அக்கா.
சரி தம்பி, கண்டிப்பா இன்னைக்கு இரவு நான் இந்த நிகழ்ச்சியை கேக்குறேன்ப்பா.
சரி அக்கா. ஆமா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் விவசாயத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எந்த மாதிரி விவசாயத்துல வந்து நீங்கள் அதிக அளவில் வந்து ஆர்வம் காட்டுறீங்க?
விவசாயம்னா இயற்கை விவசாயம் தான் சார். விவசாயத்தில் நமக்கு ஈடுபாடுகள் அதிகமாக உண்டு.
நான் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்னன்னு சொன்னால் வாழை வச்சுருக்கோம். நம்ம நமக்கு தேவையானது காய்கறி தோட்டம் போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன், மிளகு வச்சுருக்கேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வச்சுருக்கோம், மா கொய்யா எல்லாமே இருக்குது சார். வீட்டு தோட்டமாக எல்லாமே வச்சுருக்கோம்.
இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து விவசாயத்துலன்னு பார்க்கும்போது அதிக அளவில் வந்து ஆர்வம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து பல பயிர் வந்து சாகுபடி செய்கிறீங்க. அதுவும் குறிப்பாக பார்க்கும்போது நீங்கள் இயற்கை விவசாயம் கூட செய்கிறீங்க. இப்போ அந்த இயற்கை விவசாயம் செய்யணும்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது?
விவசாயத்தில் வேளாண்மை துறையில் வந்து நான் கொஞ்ச நாள் ட்ரைனராக கூட இருந்தேன். அப்படி ஃபார்மர் ஃப்ரெண்டாக இருந்தேன். சுய உதவி குழுக்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது. இந்த வேளாண்மை துறையில் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து சுய உதவி குழுக்களுக்கு வந்து நஞ்சில்லா வேளாண்மை, மாடி தோட்டம் போடுறது, வீட்டு தோட்டம் போடுறது, பெண்களுக்கு கைத்தொழில், கால்நடை வளர்க்கிறது, கோழி வளர்க்கிறது, இப்படி நிறைய பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க சார். அதுல நல்ல வருமானம் ஈட்டிட்டும் இருக்காங்க. இப்ப கோழி வளர்க்கறது, ஆடு வளர்க்கறது, பசு வளர்க்கறது, விவசாயத்துல பெண்களும் முழு பங்கெடுக்கிறாங்க. இப்ப இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல, ஆண்கள் தான் விவசாயம் செய்யணும்னு இல்ல, பெண்களும் நிறைய பேர் விவசாயம் செஞ்சு முழுசா அனுபவம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, எடுக்காம இல்ல. இப்ப ஒரு வீட்டு தோட்டத்தை பாத்தீங்கன்னா வீடை சுத்தி தோட்டம் போடுவாங்க. தோட்டம் போட்டு அன்னன்றைக்கு உள்ள காய்கறிகள் அவங்க அவங்க வீட்டுல இருந்தே அறுவடை செய்யறாங்க. அறுவடை செய்து எடுக்கக்கூடிய அளவுக்கு நாங்க பயிற்சி கொடுத்து வச்சிருக்கோம். பயிற்சி கொடுத்து பயிற்சியில நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க.
இதே இது நீ இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க பார்க்கும்போது இப்போ நீங்களே வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சென்ட்லேன்னு பார்க்கும்போது விவசாயம் செய்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது பல பயிர்னு பார்க்கும்போது எந்த மாதிரி பயிர்களை வந்து அதிக அளவில் நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
நாங்கள் வந்து வாழை, தென்னை, நல்ல மிளகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வழுதனை வச்சுருக்கோம், இஞ்சி வச்சுருக்கேன், மஞ்சள், நம்ம குழம்பு மஞ்சள் இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது, மஞ்சள் வச்சுருக்கோம். அப்புறம் தென்னை, தென்னையும் நிறைய இருக்குது.
ம். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ தென்னை தான் வந்து அதிக அளவில் பயிர் சாகுபடி செய்றீங்க.
பயிர்
அதுக்கு ஊடு பயிராட்டு வாழை, இஞ்சி, நல்ல மிளகு இதெல்லாம் வந்து சாகுபடி செய்கிறீங்க.
சாகுபடி செஞ்சுருக்கோம்.
இப்போ தென்னையை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து நிற்கி? ம்.
நெட்டை இருக்குது, நெட்டை குட்டை வச்சுருக்கேன்.
அதை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகளான மரங்கள் வரை இருக்குது?
எனக்கு வந்து பதினஞ்சு இருபது ஆண்டுகள் இருக்குது, இருபத்தஞ்சு ஆண்டுகள் உள்ளது இருக்குது. அது வந்து நெட்டை ரகம் வந்து இருபத்தைந்து ஆண்டுகள். நெட்டை குட்டை வந்து பத்து வருஷம், பத்து ஆண்டுகள் காலம்னு சொல்லும்போது உங்களுக்கு மூன்றரை நாலு வருஷத்துலேயே அந்த குட்டை ரகம் வந்து காய் தரும்.
இந்த மாதிரி குட்டை ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் எங்கேருந்து வாங்குனீங்க? நீங்கள் வந்து வேளாண்மை துறை சார்பாக வாங்குனீங்களா, இல்லை வந்து நீங்கள் வந்து தனியார் பண்ணையிலேருந்து நாற்றுகளை வாங்கி நட்ட அனுபவங்களா?
இல்லை சார், இல்லை, வேளாண்மை துறையிலிருந்து தான் வாங்கணும். நாங்கள் வேளாண்மை துறை சார்ந்து அவங்கள்ட்ட சொல்லி தோட்டக்கலையில் சொல்லி அங்கே தான் வாங்கினது.
ம். ம்.
மிளகும் அது மாதிரி தான்.
ம்.
அங்கே தோட்டக்கலை, இப்போ பேச்சிப்பாறையில் தோட்டக்கலை இருக்குது, அங்கே இருந்து தான் இந்த பெப்பர் கன்றுகளும் வாங்கினது, மிளகு கன்றுகளும் அங்கே இருந்து தான் வாங்கி வச்சேன்.
ம்.
நல்ல தரமான கன்றுகள், நல்ல ஈல்டு இருக்குது.
இப்போ தென்னம்பிள்ளையை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வாங்கமா கூட பார்க்கும்போது எத்தனை ஓலைகள் இருந்து அந்த தென்னம்பிள்ளைகளை நீங்கள் வாங்குனீங்க?
இல்லை, அதாவது அந்த மண்டக்கட்டுன்னு சொல்லுவோம் நம்ம, அந்த மண்டக்கட்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் நாங்கள் வாங்குவோம். ஓலைகள் நமக்கு கணக்கு கிடையாது. பீலி வந்த ரெண்டு பீலி மூணு பீலி வந்ததே நம்ம வாங்கிடலாம். அந்த மண்டக்கட்டு தான் கரெக்டாக இருக்கணும் சார். அது வந்து திடமாக இருக்கணும். ரொம்ப அப்படி ஒல்லியா இருந்துன்னு சொன்னாக்க அது சரியான கன்று கிடையாது. மண்டை அது வந்து நல்ல பிடிப்பு கொஞ்சம் நம்ம ஒரு கை பிடிக்கிற அளவுக்கு ஒரு திண்ணமா இருந்துன்னா கரெக்டான கன்று.
சரி, இந்த மாதிரி விஷயங்களை வந்து உங்களுக்கு எப்படி தெரிய வாய்ப்பு இருந்து?
வாய்ப்பு வந்து நமக்கு அனுபவம் தானே சார், அது அனுபவத்திலே வந்துகிட்டு.
அதை வாங்கி உங்கள் நிலத்தில் நடன்னு பார்க்கும்போது என்ன அளவில் அந்த அந்த குழிகள் எடுத்து என்ன அளவில் போதிய இடைவெளி கொடுத்து நட்டீங்க?
அதாவது என்ன சொல்ல, ஒரு சென்டுக்கு ஒரு தென்னை வந்து நெட்டை குட்டை வைக்கலாம். இப்ப வந்து ஒரு சென்டுக்கு ரெண்டு கன்றுகள் வந்து குட்டை வைக்கலாம். குட்டை வைக்கும்போது நமக்கு குழி வந்து ரொம்ப சின்னதா போதும். நெட்டை குட்டை வைக்கும்போது குழி வந்து அகலமா கொஞ்சம் பெருசா எடுக்கணும்.
ம். இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த குழிகள் எடுக்கிறேன்னு பார்க்கும்போது இயந்திர மூலம் எடுக்கிறதா இல்லை ஆள் வச்சு எடுக்கிறதா?
ஆள் வச்சு எடுத்ததுதான் சார். ஆள் வச்சு எடுத்து உள்ளு உள்ளால வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா சாணி பொடி, மணல், கண்டிப்பா மணல் போட்டு நடணும் சார். எப்பவுமே தென்னங்கன்று வைக்கும்போது, தென்னங்கன்று பெப்பர் வைக்கும்போது மணல் போட்டு கண்டிப்பா வைக்கணும். மணல் போட்டு வச்சீங்கன்னா உங்களுக்கு வேர் வந்து சீக்கிரமாட்டு முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ நெட்டை ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது அது வந்து எத்தனை ஆண்டுகள் பிறகு வந்து காய்ப்பு திறன் இருக்கும்? அதே போல் வந்து குட்டை ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை ஆண்டுகள் பிறகு வந்து நம்ம காய்ப்பு திறன் இருக்க வாய்ப்பு இருக்குது?
காய்ப்பு திறன் வந்து நெட்டைக்கு அஞ்சு வருஷம், நான்கு ஆண்டுகள் வரும்போதே பூ வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அஞ்சாவது வருஷம் தான் நமக்கு தரமான ஒரு காய்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா குட்டை ரகத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் குட்டை, நெட்டை குட்டை கிடையாது, வெறும் குட்டை. அது வந்து மூன்று வருஷத்திலே பூ வர ஆரம்பிக்கும். நாலாவது வருஷத்துல இருந்து அறுவடை நம்ம பண்ணலாம்.
இப்போ குட்டை ரகங்களாகட்டும் நெட்டை ரகங்களை பொறுத்தவரை பார்க்கும் அந்த மூன்று ஆண்டு ஐந்து ஆண்டு பராமரிப்புன்னு பார்க்கும்போது என்ன அளவில் வந்து நம்ம பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும் ஒவ்வொரு ஆண்டும்?
பர ஒவ்வொரு ஆண்டும் வந்து சாணி கண்டிப்பா வைக்கணும். சாணி வைக்கும்போது அதாவது கன்றோட வளர்ச்சியை பொறுத்து, இப்ப பிள்ளையோட வளர்ச்சி, பிள்ளை வளர்ச்சின்னு சொல்லும்போது உங்களுக்கு இப்ப ஒரு பிள்ளை வச்சு அடுத்த ஆண்டு நீங்க பார்க்கும்போது எத்தனை ஓலை வந்திருக்கும், அந்த ஓலைக்கு கணக்கு பண்ணி நம்ம உரம் வைக்கணும், மருந்து வைக்க. மருந்துன்னு சொல்லும் போது நீங்க உடனே கடையில போய் வாங்குற கெமிக்கலை சொல்லலைன்னா, மருந்துன்னா நம்மளே தயாரிக்கணும். வேப்பம் கொட்டை, புங்கங்கொட்டை, அப்புறம் எருக்கலை, இதையெல்லாம் போட்டு நம்ம மிஸ் பண்ணி நம்மளே மருந்து தயாரிக்கணும். மருந்து தயாரிச்சு நம்மளே என்ன செய்யணும், அதை வந்து மட்டை குறும்புலோடி எல்லாம் விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்தீங்கன்னா சின்ன சின்ன அந்த பூச்சிகள் வண்டுகள் வராம இருக்கும். அதே மாதிரி கடல் மணல் இருக்குல்ல, இல்லைன்னா ஆத்து மணல்னாலும் சரிதான், அந்த மட்டை சைடுகளோடி கொஞ்சம் போல நம்ம என்ன போட்டு கொடுத்தோம்னா அந்த காண்டாமிருக வண்டுகள் வந்து உள்ள விழாக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ இந்த மாதிரி மருந்துகளாகட்டும் இந்த தென்னைக்கு மட்டைக்கு இடையில வந்து இந்த கடல் மணலை போட்டு விடணும்னு பார்க்கும்போது இது வந்து நீங்கள் ஆரம்பத்திலே அந்த நோய் தாக்கம் முன்னாடி வந்து நீங்கள் போடுறீங்க.
ம் முன்னாடியே போட்டுறணும் சார். அது வரட்டு வந்ததுக்கு பிறகு நம்ம கொடுக்கலான்னு பார்க்க கூடாது, அதுக்கு முன்னாடியே நம்ம செஞ்சிடணும். அதாவது நம்ம ஆறு மாசத்துக்கு ஒருக்கா இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம நட்டு விட்டுக்கிட்டு அஞ்சு வருஷம் கழிஞ்சு போய் தேங்காய் எடுக்கலாம்னு சொன்னா நடக்காது. அதுக்கு நம்ம ஒரு பிள்ளை மாதிரி தான், தென்னம் பிள்ளை, அந்த பிள்ளைய மாதிரி நம்ம பராமரிச்சு கொண்டு வந்தாதான் அதுல இருந்து ஈல்டு நமக்கு கிடைக்கும்.
இதே இது தொழு உரம் கூட நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ தொழு உரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது என்ன அளவில் கொடுக்கணும்? இப்போ வந்து ஒரு தென்னம் பிள்ளையை பொறுத்தவரை பார்க்கும்போது எவ்வளோ தள்ளி கொடுக்கறது நல்லது?
தள்ளி கொடுக்கறதுன்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த தென்னை ஓலையோட வீச்சு இருக்கு பாத்தீங்களா, சைடு வருதுல்ல, அந்த சைடுக்கு எவ்வளவு நீளத்துக்கு இருப்போ, இப்ப என்ன சொல்ல, ஒரு அடி நீளத்துல ஓலை வந்திருக்குன்னு சொன்னா அந்த அதோட வேரும் ஒரு அடி வே நீளத்துக்கு வந்துடும். அப்ப நீங்க அந்த ஒரு அடி தள்ளி தான் நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா குழி எடுத்து உள்ள போட்டு மூடி விட்டுறணும்.
எப்பவுமே தென்னைக்கு உரம் வைக்கும் போது மேலாப்புல போடக்கூடாது. குழி எடுத்து உள்ள போட்டு மூடி நீர் பாய்க்கணும்.
சரி, இந்த மாதிரி நீங்கள் குழி எடுத்து நீங்கள் அந்த சாணி உரங்கள் கொடுக்கணும்னு பார்க்கும்போது இப்போ நம்ம மாவட்டத்திலேருந்து நீங்கள் அந்த சாணிகளை வாங்கி போடுறதா இல்லை வந்து மற்ற மாவட்டங்கள்லேருந்து நீங்கள் அந்த சாணிகளை வாங்கி போடுறதானா?
கிடையாது கிடையாது, நம்ம மாவட்டத்திலே வாங்குறது தான் சார்.
ம்.
நம்ம மாவட்டத்துக்குள்ளே நிறைய கால்நடை வளர்க்குறவங்க நிறைய இருக்காங்க, அவங்கள்ட்ட வாங்கிக்கிடியது தான்.
இதே இது நம்ம மாவட்டத்திலேருந்து நம்ம அந்த சாணி உரங்களை வாங்கி கொடுக்கும்போது ஈரத்தன்மை இருக்க வாய்ப்பு இருக்கும். அதனால பார்க்கும்போது நீங்கள் என்ன அளவில் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் அந்த உரங்கள் கொடுக்குறீங்க?
ஈரத்தன்மை இல்லாம கொடுக்கணும், காய வைக்கணும் சார்.
ம்.
காய வச்சு தான் உரம் நம்ம வைக்கணும். இல்லைன்னா அதுலேயே ஒரு பெரிய காளான் வர உருவாகும். அந்த காளான் தான் அதுல இருந்து வண்டாகும். அதுக்கு இன்னொன்னு கூன் வண்டுன்னு ஒண்ணு வரும். அந்த சிவப்பு கூன் வண்டு ஒண்ணு வரும் பாருங்க.
ம்.
அது வந்து வர்றது தென்னையில இருந்து வர்றது இல்ல, வாழையில இருந்து தான் வரும். அப்ப வாழையும் நம்ம பராமரிக்கணும்.
ம்.
ஊடு பயிரா இப்ப வாழை நிறைய பேர் வச்சிருப்பாங்க.
ம்.
அதுல வந்து நம்ம என்ன செய்யணும்னா அந்த ஊடு பயிர் வாழைக்கு மருந்து அடிக்கணும் கண்டிப்பா. மருந்துன்னா நம்ம சொன்ன மாதிரி நீங்க போய் ஓடி போய் மருந்து கடையில வாங்குறது இல்ல, நம்மளே மருந்து தயார் பண்ணி அடிக்கலாம். அடிக்கும் போது இப்ப நம்ம மருந்து கடையில வாங்குற மருந்து நீங்க ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி நீங்க அடிக்கிறீங்கன்னா நம்ம தயாரிக்கிற மருந்து வந்து உங்களுக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒருக்காவே அடிக்கலாம், மூணு மாசத்துக்கு ஒருக்கா அடிக்கலாம். நமக்கு எப்பப்ப டைம் கிடைக்குதோ அப்பப்ப அவங்களுக்கு அது கொடுக்கலாம். அதனால தப்பே கிடையாது. அது ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா செய்யணும்னு கிடையாது. மூணு மாசத்துக்கு ஒருக்கா செய்யலாம், ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா செய்ய, உங்களுக்கு எப்ப எல்லாம் தோதுபடுதோ அப்ப எல்லாம் கொஞ்சம் தண்ணியை கலந்து பாட்டில விட்டு நம்ம நமக்கு தெரியற அளவுக்கு அந்த குருத்தை விட்டு மீதி மட்டை கவுளு ஃபுல்லா நீங்க விட்டு விட்டீங்கன்னு சொன்னாலே போதும், நல்லா வந்துரும். அதுக்கு நோய் தாக்குதலை குறைச்சிடலாம். நம்ம
ம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டு இல்லைன்னா ஐந்து ஆண்டுகளும் நம்ம தொடர்ச்சி வந்து பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும்.
கொடுத்துக்கிட்டு இருக்கணும், கொடுத்துக்கிட்டு கண்டிப்பா இருக்கணும். ஆனா மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் நமக்கு காய்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னாங்க, இந்த மருந்துகள் வைக்கிறத விடக்கூடாது. ஏன்னா பக்கத்துல இருக்கிறது என்ன செய்யும் சரிமா சீக்கிரமா இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா தென்னையில நம்ம தேங்காய் எடுக்கிறோம். தேங்காய் எடுத்துக்கும் போது அந்த எடுக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட கொஞ்சம் பாட்டில்ல நம்ம மருந்தை கலக்கி கொடுத்து விட்டோம்னா மேல கொண்டு அவங்க விட்டுருவாங்க. விட சொல்லி விட்டு நம்ம சைடு சுத்தி விட்டு விட்டு வந்தோம்னு சொன்னாங்க அந்த ஈடு நம்ம தேங்காய் விட்டுறதுக்குள்ளால பூச்சிகள் இருந்தனாலும் செத்து போயிடும். அப்ப ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா நம்ம அதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வரணும்.
ம். இது போக நீ இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து தோட்டக்கலைத்துறை சார்பாகன்னு பார்க்கும்போது நல்ல மிளகு செடி கூட வாங்கி வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. இப்போ அந்த நல்ல மிளகு செடியை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எந்த மாதிரி ரகங்கள் வந்து நீங்கள் தேர்வு செய்து எடுத்திருக்கீங்க?
நல்ல மிளகுல வந்து சின்ன ரகம் ஒண்ணு இருக்கு சார், நரியணும்னு சொல்லுவோம். அது அந்த சிறு மிளகு அது இருக்கு.
ம். ம்.
இன்னொரு ஒட்டு வீரியம், ஒட்டு வீரியத்துல வந்து அது வந்து மணிகள் வந்து நிறைய இருக்க வாய்ப்பு உண்டு. ஆனா காரத்தன்மை கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்.
ம்.
வெயிட்டும் நல்லா இருக்கும், காரத்தன்மை ஆனா கம்மியா இருக்கும். அந்த சின்ன சிறு மிளகுல வந்து காரத்தன்மை அதிகமா இருக்கும், ஈல்டு நமக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்.
ம். இது வந்து கொடி வகை நல்ல மிளகு சாகுபடி செய்றீங்களா இல்லை செடி வகை நல்ல மிளகு சாகுபடி செய்றீங்களா?
நான் கொடியிலையும் வச்சிருக்கேன், குட்டைச்செடியும் வச்சிருக்கேன்.
ம்.
குட்டைச்செடி வந்து நமக்கு எப்பவுமே இப்ப சிலவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் அது கேட்டிருப்பாங்க. நான் ட்ரைனிங் கொடுக்க போகும்போதே கேட்பாங்க, மேடம் எங்களுக்கு இடம் இல்லை, மரங்கள்ல படத்தி விட இதுக்கு முடியாது, அப்ப என்ன பண்ணலாம்னு கேட்பாங்க. அப்ப நான் சொல்லியிருக்கேன், அது குட்டை ரகம் இருக்கு சார். நமக்கு அது வந்து என்ன சொல்ல, ஒரு இலைக்கு ஒரு தார் வந்துகிட்டே இருக்கும்.
ம். Bush pepper.
Push pepper, அதுக்கு பேரு வந்து புஷ் பெப்பர் தான் சொல்லுவோம். இது வந்து நீங்க தொட்டியில வைக்கலாம், கீழே நமக்கு சின்ன கொஞ்சமா இடம் இருந்தா கூட வச்சுக்கிடலாம், ஒரு சின்ன கேரி பேக்ல கூட வச்சுக்கிடலாம் சார். அதை வச்சு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு சாதா என்னைக்குமே கிடைச்சிக்கிட்டு இருக்கும் மிளகு. அதுல கொடியில வர்றது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஈல்டு ரெண்டு வாட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம அது வேலை செய்யறத பொறுத்து. சிலவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு வருஷம் தான் கிடைக்கணும், கிடையாது சார். அது வந்து அந்த தெளில் வர்றதை பொறுத்து. நம்ம இப்ப ஒரு காய்ப்பு வந்து நம்ம தெளில் அதுக்கு அடுத்த மருந்து உரம் கரெக்டா நம்ம வச்சு அதை பராமரிச்சோம்னா உடனே அதுல இருந்து என்ன செய்யும், புது தார்கள் விடும். உடனே அதுல தெளில் வரும், தெளில தாரும் வரும், செடியில உடனே காயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
இப்போ கொடி வகை நல்ல மிளகை பொறுத்தவரை பார்க்கும்போது இது வந்து நீங்கள் எந்த மாதிரி மரத்தில் வந்து நீங்கள் வந்து அதை பற்றி படர வச்சிருக்கீங்க, இல்லை வந்து தென்னையிலே நீங்கள் அதை ப- பற்றி படர வச்சிருக்கீங்க தானா?
தென்னை மரத்துல வைக்கல சார், நான் வந்து கமுகு வச்சிருக்கு, அந்த கமுகுல வச்சிருக்கிறேன். இன்னொன்னு கொன்னை, அந்த கொன்னை மரத்துல வச்சிருக்கேன். கொன்னை மரம் வந்து நிறைய சுத்தி வேலி சுத்தி போட்டது மாதிரி வேலியை சுத்தி மரம் நட்டிருக்கேன். அது வந்து நமக்கு பறிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும், எளுப்பமான ஒரு வழி. எப்படின்னா நமக்கே கீழே நின்று ஒரு ஸ்டூலை போட்டு கூட நம்ம பறிச்சுக்கலாம். அது வந்து மேல போகாத அளவுக்கு நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விடணும் இது குளமரத்தை. அப்ப வந்து இது வந்து கீழே தான் படரும், சாஞ்சி சாஞ்சி படர்ந்து படர்ந்தே வரும். நமக்கு நிறைய ஈல்டும் கிடைக்கும். அது வந்து நம்ம ஒரு சொல்ல ஒரு ரெண்டு மாசம் தண்ணி இல்ல வறட்சி அந்த நேரத்துல கூட புடிச்சு நிக்கும். எப்படின்னா அதோட அந்த குளமரத்துல வந்து நீர்ச்சத்து அதிகமானது. அப்ப அந்த நீரை இதை எடுத்துக்கிடும் தேவைக்கு, இதுக்கு உணவா அதை எடுத்துக்கிடும். அது கமுகு, கமுகுல வச்சிருக்கேன். கமுகுல வைக்கும் போது நல்லா மேல உயரத்துல போகும். அது அதெல்லாம் பறிக்கிறதுக்கும் கொஞ்சம் சிரமம் தான். ஆனாலும் ஏணி வச்சு பறிக்கிற அளவுக்கு தான் வச்சிருப்போம். இல்லைன்னா அதுக்கு மேல இருந்து வலிச்சு கீழே விட்டுருவோம்,
ம். இப்போ கமுக பொறுத்தவரை பார்க்கும்போது நல்ல உயரமாக இருக்கும். அது மேலே போகிறனால வந்து மேலேருந்து அந்த நல்ல மிளகு அந்த கொடிகளை வந்து கீழ் நோக்கி வந்து நீங்கள் கட்டி விட்டு அதை கீழ் நோக்கி கொண்டு வரீங்க.
கட்டி விட்டுருவோம் கட்டி விடுவோம் கட்டி விடுவோம் அவ்வளவுதான்.
ம். இதனுடைய பராமரிப்பு என்ன அளவில் பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும்?
இதுக்கு ரொம்ப பராமரிப்புன்னு சொல்றதுக்கு இல்ல, பூச்சி தாக்குதல் இல்லாம பாத்துக்கிடணும். அதுக்கு நம்ம என்ன செய்வோம், இப்ப தென்னைக்கு எல்லாம் மருந்து வைக்கும் போது ஒரு கைதுக்கும் ஒரு ஸ்ப்ரே அடிச்சு விட்டுட்டீங்கன்னா போதும். செலந்தி மாதிரி ஒரு பூச்சி இதுலயும் வரும், செலந்தி மாவு செலந்தி எல்லாம் வரும். அதுக்கு வராம இதை பாத்துடணும், அவ்வளவுதான்.
ம். இதே இது இப்போ நீங்கள் வாழை கூட சாகுபடி செய்றீங்கன்னு சொன்னீங்க. இப்போ வாழை ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி ரகங்கள் வந்து நிற்கி?
எனக்கிட்ட இப்ப செவ்வாழை வச்சிருக்கேன், நேந்திரம் வச்சிருக்கேன், கதளி வச்சிருக்கேன், இதுல வாங்கி
ம். இதே இது காய்கறி கூட வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. இப்போ காய்கறியை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி காய்கறிகள் வந்து சாகுபடி செய்றீங்க?
வழுதனை வச்சிருக்கேன், பயறு வச்சிருக்கேன், மிளகு நம்ம குழம்பு மிளகு, பச்சை மிளகா வச்சிருக்கேன், காந்தாரி மிளகு நிறைய வச்சிருக்கேன். இது நிறைய பேர் வந்து இங்க இருந்து எடுத்துட்டு போவாங்க. அப்புறம் பாகல் எனக்கு வீட்டு தேவைக்கு உள்ளது நான் வச்சிருக்கேன்.
இப்போ என்ன சொல்றீங்கன்னு பார்க்கும்போது வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் அனைத்தும் வந்து நீங்களே நட்டு நீங்கள் அதுலேருந்தே அறுவடை பண்ணி எடுக்கிறீங்க. சரி, இப்போ அந்த காய்கறிகள் பராமரிப்புன்னு பார்க்கும்போது என்ன அளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும்?
காய்கறிக்கும் அதே பராமரிப்பு தான் சார். இப்ப நான் வந்து நஞ்சு இல்லாம தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் உண்மையா சொல்றேன்னா மக்கும் உரங்கள் நிறைய எனக்கு விளையில நிறைய குப்பைகள் சேரும்ல, அந்த குப்பைகளை எல்லாமே நான் என்ன செய்வேன் தெரியுமா, ஒரு குழி எடுத்து குழியில போட்டு சாணிப்பால் தெளிச்சு அதை மக்க வச்சு அதுல இருந்து நான் எடுக்கிறது தான் சார். அந்த உரத்தை எடுத்து தான் இதுகளுக்கு வச்சு விடுவேன்.
ம்.
அதாவது இயற்கையாவே தான் அது வருது. அதனால நமக்கு பூச்சி மருந்து அடிச்சு தான் ஆகணும். பூச்சி மருந்துன்னா நம்ம கடையில வாங்குறது இல்ல, நானே இது பண்ணுவேன். மேக்சிமம் வேப்பம் புண்ணாக்கு இல்ல அதை ஒரு வடிகட்டி எடுப்பேன், இந்த வேப்பெண்ணெய் எடுப்பேன், புங்கம் எண்ணெய் கிடைக்கும் அது வாங்கி போடும், புங்கம் கொட்டை கிடைக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் எடுத்து தருவாங்க. இது எல்லாமே சேர்த்து அது மாதிரி எருக்கலம் இலை குழைகள் ரெண்டு மூணு நிறைய இருக்கு சார். அதுன்னு சொன்னா நிறைய சொல்ல நம்ம வேலி ஓரத்திலே கிடக்கும். இதுகளை எல்லாமே என்ன செய்வேன்னு சொன்னாங்க, எடுத்து சரதா சின்னதா நறுக்கி பக்கெட்ல போட்டு நல்லா மூடி வச்சு கோமியம் கொஞ்சம் கோமியம் விட்டுக்கிடுவேன். கோமியம் எல்லாம் விட்டு அதை என்ன செய்வோம் தெரியுமா, தைலமா மாறிடும். ஸ்மெல்லே உங்களுக்கு அப்படிதான் வரும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்க அதை கரைச்சி கலக்கி கொடுத்தீங்கன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நாள் வச்சீங்கன்னாலே போதும், அது பாய்சன் மாதிரியே தான் வரும் ஸ்மெல். அதனால தண்ணி கலந்து தான் அடிக்கணும், இல்லைன்னா செடி பட்டு போயிடும்.
ம். அது வந்து நீங்கள் வந்து காய்கறி செடிகளுக்காகன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அப்பப்போ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு வரைக்கும் வந்து நீங்கள் அந்த இயற்கை முறையில் செய்யப்பட்ட அந்த மருந்துகளை வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருக்கீங்க.
கொடுப்போம்
கொடுத்தாலும் கூட அந்த அளவுக்கு இந்த பூச்சி தாக்குதல் இருக்க வாய்ப்பு இருக்குமா?
கிடையாது சார். இது நம்ம கொடுக்கணும். இப்ப இன்னைக்கு கொடுத்துட்டோம், இனி ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு நம்ம போய் கொடுக்கலான்னு சொன்னாங்க அதுக்குள்ளால இந்த என்ன சொல்ல பச்சை இதுகளெல்லாம் வந்து சாப்பிட்றோம்.
ம். சின்ன சின்ன
நிறைய அந்த சின்ன சின்ன பூச்சிகள் வந்து நிறைய வெட்டுக்கிளிகள் மாதிரி உள்ளதெல்லாம் வந்து அடிச்சிடும். அதனால அதுக்காக நம்ம என்ன செய்யணும், அப்பப்போ தெளிச்சு கொடுத்துடணும் சார். இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது.
ம். இது இது நீங்கள் வந்து இஞ்சி வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க, மஞ்சள் வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ம்
இதெல்லாம் வந்து நம்ம இஞ்சி ரகத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது நாட்டு இஞ்சி வச்சிருக்கீங்களா இல்லை மற்ற இடத்துலேருந்து வாங்கி நீங்கள் இஞ்சிகள் வச்சிருக்கதானா?
சார், நாங்கள் குழம்பு வா வாங்குற இஞ்சியில முளப்பு இருந்துன்னு சொன்னாலே கொண்டு ஊனிடுவோம்.
ம்.
அதுல இருந்தே எனக்கு உண்மையா சார் சொல்றேன், நேத்தைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அரை கிலோக்கு மேல எடுத்தாந்தா வீட்டுல வச்சிருக்கேன்.
ம்.
தேங்காய் வெட்டினாங்க, அப்போ தென்னகை முட்டில் சைடில் வச்சிருந்தோம்ல, தேங்காய் வெட்டினதுல அது கொஞ்சம் வெட்டி போட்டுட்டாரு. அப்போ அது உடஞ்ச உடனே என்ன செஞ்சோம், அதை மொத்தத்தையும் எடுத்துட்டேன் அந்த இடத்துல இருந்து. அரை கிலோக்கு மேலே இருக்கு நல்ல இஞ்சி, தரமான இஞ்சி. நம்ம கடையில போய் வாங்கினா கூட இந்த அளவுக்கு கிடைக்காது.
சரி, இந்த மாதிரி நீங்கள் இயற்கை முறையில் சாகுபடி செய்கிற காய்கறிகள் ஆகட்டும், அதனுடைய சுவைகள் எப்படி இருக்கு?
சுவைகள் நம்ம கடையில வாங்குறத விட சூப்பரா இருக்கும் சார். இப்ப வழுதனங்காயை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அவியல், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு முக்கியத்துவமே அவியல். எல்லார் வீட்லயும் கேட்டீங்கன்னா விசேஷத்துக்கு ஒரு அவியல் இருக்கும். இந்த அவியலுக்கு இப்ப நம்ம கடையில வாங்குற வழுதனங்காயை நீங்க எடுத்துக்கோங்க, அதாவது நம்ம குழம்புல போட்டதுமே அப்படியே குழஞ்சு போயிருது. இதே இது உண்மையில சொல்றேன், எங்க வீட்டுல இருந்து நான் பறிச்சு அவியல் வச்சேன்னா எல்லா காய்க்கு கூட சேர்த்தே போட்டு வேக வைக்க வேண்டியது, ரொம்ப நேரம் தாண்டி தான் அது வேகுது. கடையில வாங்குறது நான் எல்லா காயும் வெந்து கடைசியால தான் இந்த காயை போட வேண்டியிருக்கும், இல்லைன்னா கொல கொலன்னு ஆயிரும். ஆனா இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பயரும் அதே மாதிரி தான் சார். நம்ம கடையில வாங்குற பயிருக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும்.
அப்போ வந்து இந்த இயற்கை முறையில் அந்த சாகுபடி செய்கிற அந்த காய்கறிகள்னு பார்க்கும்போது ஒரு நல்ல சுவையும் தரமான காய்கறிகளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
வாய்ப்பு இருக்கு சார். நமக்கு தேவையான தரமான காய்கள் கிடைக்கும், அதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி நீ இப்ப உங்களுக்கு காய் இருக்கும் போதே நீங்க இந்த மருந்து அடிக்கலாம். இப்ப உங்களுக்கு பாய்சன் அடிக்கும் போது காய் இருக்கும் போது அடிக்க முடியாது, ஒன்னில் பூவுல அடிக்கணும், இல்ல தெளில்ல அடிக்கணும், அப்படித்தானே? இது வந்து நம்ம காய் இருக்கும் போதே அடிக்கலாம். வெண்டைக்காய் வரட்டும், காய் வரும்போதே நம்ம அடிச்சு விட்டுறலாம். அதை அப்படியே நறுக்கி நம்ம அலசி எடுத்துட வேண்டியதுதான் உரம்.
அது வந்து இயற்கை முறையில் கொடுக்குற அந்த மருந்துகளை வந்து அடித்தா வந்து நமக்கு வந்து எந்த கெடுதலும் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சார், எந்த கெடுதலும் கிடையாது. அதுக்கு சைடு எஃபெக்டே கிடையாது சார்.
இது போக இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து சுய உதவி குழு மூலம் வந்து பெண்களுக்கு வந்து பயிற்சிகள், அதாவது விவசாயம் சார்ந்த பயிற்சிகள் கொடுக்குறோம். அந்த மாதிரி பயிற்சிகள் கொடுத்து மற்ற பெண்கள் வந்து இந்த மாதிரி விவசாயத்தில் வந்து என்ன அளவில் வந்து ஆர்வத்தில் வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க?
இப்போ நம்ம பயிற்சி கொடுக்கும்போது நாற்பது ஃபார்மர் ஐம்பது ஃபார்மர் வச்சு பயிற்சி கொடுப்போம். அதுல ஐம்பது பேரும் விவசாயம் கண்டிப்பா செய்வாங்கன்றது கிடையாது. அதுல நமக்கு அஞ்சு பேர் கிடைச்சாலே பெரிய வெற்றி. ஆனா பத்து பேர் பதினஞ்சு பேர் வரைக்கும் மாடி தோட்டம் போடுறது, வீடை சுத்தி இருக்கிற இடங்களை பராமரிச்சு, நாங்க அப்படிதான் சொல்லுவோம். போய் அவங்களுக்கு கிளாஸ் கொடுக்கறதே அப்படிதான். வீடை சுத்தி இருக்கிற இடத்த நீங்க நல்லா வச்சுக்கிடுங்க, வச்சு நீங்க காய்கறி தோட்டம், நீங்க அழகு செடிகள், அது வந்து நமக்கு வருமானம் தரக்கூடியதுல இல்ல, அதுவும் தேவைதான். சிலவங்களுக்கு அந்த அதுக்கு மேல ஒரு ஈர்ப்பு இருக்கும். இது வந்து நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளே நஞ்சில்லாத ஒரு உணவை நம்ம கொடுக்கலாம். ஆரோக்கியமான ஒரு உணவை கொடுத்தோன்ற மன திருப்தியும் நமக்கு இருக்கும். நமக்கு அது பாக்குறதுக்கு காலையில எந்திரிச்சு வரும்போது நாலு காய் காய்ச்சிருந்துன்னு சொன்னா பாக்குறதுக்கு மனசுக்கே ஒரு நிறைவா இருக்கும்ல சார். அதனால நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அதுல சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இருபது பேர் கொண்ட குழுக்கள் நாங்க ரெண்டு குழுவை சேர்த்து போட்டு கிளாஸ் கொடுப்பேன். கிளாஸ் கொடுக்கும்போது எப்படியும் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் அதுல உடனே ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருவாங்க. கேட்பாங்க, மேடம் அந்த சீடு கிடைக்குமா, அந்த விதை வாங்கி தருவீங்களா மேடம்னு. நான் விதைகள் எல்லாமே வாங்கியே நான் கொடுத்துருவேன்.
சரி, இந்த மாதிரி பயிற்சிகள் கொடுத்து அவங்க அந்த காய்கறி தோட்டம் போட்டு அந்த தோட்டத்தில் நீங்கள் போய் பார்த்த அனுபவங்கள் இருக்கா?
இருக்கு சார், இருக்கு. நிறைய பேருக்கு போய் அதை நான் நான் அடுத்தது அவங்க பட்டு போச்சு மேடம், இந்த கொண்டையில இருந்து ஒரு புழு வந்திருக்கு மேடம், உடஞ்சிட்டு எப்படி என்ன மாண்டு போச்சு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாவு பூச்சி எல்லாம் இருக்கும் அப்படியெல்லாம். அதுக்கு போய் நானே நின்று இந்த செடிகளை பிடுங்கிட்டு வாங்கன்னு சொல்லி எடுத்துட்டு வந்து அதை சின்னதா நறுக்கி அவங்களுக்கே பக்கெட்டுக்குள்ளால போட்டு இந்த காதி சோப்பு, அந்த காதி சோப்பு தான் போடணும், அந்த கலர் சோப்புகள் எல்லாம் போடக்கூடாது. அதுலயும் ஒரு பீஸ் நம்ம உள்ள போட்டு நல்லா நொர வர அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கஞ்சி தண்ணி கொஞ்சம் கோமியம் இது எல்லாமே விட்டு நம்ம என்ன செய்யலாம், இயற்கையான முறையிலேயே இதை நம்ம பயன்படுத்தி அதுகளுக்கு நானே ட்ரைனிங் கொடுத்துருக்கேன் சார். இதுல அது மாதிரி மீன் அமிலம், இந்த வேஸ்ட்டுகள் வர்றதுல மீன் அமிலம் தயாரிக்க சொல்லும், அதெல்லாம் இந்த காய்கறிகளுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உகந்தது சார். அது அதுல நல்லா வந்து பயனடைஞ்சிருக்கோம் நாங்க.
இதே இது பார்க்கும்போது இப்போ மற்ற பெண்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
பெண்களுக்கு நான் சொல்ல இதுல விரும்புறது என்னன்னா, நம்ம ஆரோக்கியமா இருந்தா நம்ம குடும்பத்துக்கு நல்லது, ஊருக்கும் நல்லது. நம்மளை பார்த்து இப்ப நம்ம நான் ஒருத்தி தோட்டம் போட்டதுனால பக்கத்துல நாலு பேர் போடுறதுக்கு வாய்ப்பு இருந்து, நான் பத்து பேருக்கு சொல்றதுனால அவங்க இருபது பேர் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அப்படி வரும்போது ஒரு கிராமமே நம்ம ஒரு விழிப்புணர்வோட வந்துருவோம். வரும்போது இந்த நஞ்சில்லாத வேளாண்மை அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். ஆனா ஆரோக்கியமான உணவை உண்போம், ஆரோக்கியமா வாழ்வோம், நோயற்ற வாழ்வு வாழ்வோம்னு கேட்டு முடிச்சுக்கிறேன். நன்றி.
அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது விவசாயத்தின் பெண்களின் பங்கு முக்கியத்துவம் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்கம்மா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை விவசாயத்தில் பெண்களின் பங்கு நேர்முகம் கேட்டீர்கள். பங்கு பெற்றவர் விழுந்தையம்பலம் ஜே மார்கரெட் அவர்கள். உடன் உரையாடியவர் டி.